இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு ஒரு கனவு வாகனம். வச்சிருந்தவரே குறை சொன்னார், இந்த வயசுக்குள்ளே ரஸ்ட் இருக்கு. ஜப்பான்காரன் என்னென்னத்தையோ கண்டுபிடிக்கிறான், இந்த காயல் பண்ணதுக்காரன் நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன். ஸ்டார்டிங் கப்புள்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த வண்டி வாங்கினா நம்ம பாய் ஃப்ரெண்டு கூட போகலாம். ஒரு வண்டியில் நம்ம நிறைய சொல்லிட்டு இருந்தால் குறைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா,
அது மறக்க தான் செய்யும். நமக்கு என்ன அவ்வளோ ஒரு புலியா எக்ஸ்பர்ட்டாக நான் படுத்து எந்திரிச்சு சும்மா சைக்கிளை தூக்கிட்டு போகிற மாதிரி கீழே விழுந்தாலும் தூக்கி தூக்கிட்டு க அக்குள்ளே வச்சுட்டு போயிடலாம் போல இருக்குது. அதனால தான் என்னைய மாதிரி பைத்தியக்காரனுங்களாம் அந்த வண்டி மேலே உயிர் இருக்கிற மாதிரி வண்டிக்கு ஒரு பேரை வச்சு.
Hey guys, welcome back to my channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders ரொம்ப நாளாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு பைக்கு பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோ. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு ஒரு கனவு வாகனம். அந்த கனவு கண்டிப்பாக நனவாகக்கூடிய விலையில் கிடைக்கிற ஒரு வாகனம். மைலேஜை பொறுத்த வரைக்கும் நடுத்தர குடும்பங்களை சேர்ந்த பசங்களுக்கும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு மைலேஜில் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி. மரணத்தின் தூதுவன் அப்படின்னு சொல்லப்படுற கேடிஎம் டியூக் நேக்கட் பைக்குகளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்று. அறிமுகப்படுத்தப்பட்ட ஆரம்பத்தில் அப்படி ஒன்றும் பெருசாக பிரபலமாகாத ஒரு பைக்கு இப்படி நிறைய பேரை கொண்டுட்டு இருக்கிற நம்மளுடைய mt fifteen அந்த பைக்கை தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோங்க இன்றைக்கி. ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க mt fifteen போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வண்டியை பற்றி அது எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே என்னால் சொல்ல முடியும். பட் அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அந்த வண்டியில் என்னென்ன இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதுக்கு இப்போ நம்மக்கிட்ட ஒரு வண்டி இருக்குது. ஸோ வாங்க அந்த வண்டியை சுற்றி பார்த்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். Yamaha mt one five அப்படிங்கிற வண்டி. இது mt எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில, mt fifteen சொல்லுவாங்களா mt one ஃபைவ்னு சொல்லுவாங்களான்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா we do வெர்ஷனில் உள்ளதுங்க. வி ஒன்று வந்து இது கூட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த வண்டி இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட நேரத்தில் என் கூட ஒரு ஆரம்பத்தில் ஒரு குரூப் ரைடில் ஒரு பையன் கொண்டு வந்தாப்படி. அப்போ இந்த வண்டியை வந்து நிறைய குறை சொன்னாப்புல. அவர் வச்சிருந்தவரே குறை சொன்னார். குறை ஏன் சொன்னார் அப்படின்னா, மார்க்கெட்டில் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வண்டி வந்து இப்படி அந்த பிக்கப் இல்லை, கேடிஎம்முக்கு ஈக்குவலாக இதை வச்சுருந்தாங்களா, ஸோ அந்த ரெடி பிக்கப் இல்லை, அப்படி எப்படி அப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்புறம் இந்த சீட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிறது, ரொம்ப சின்னதாக இருக்கிறது, லைட் வெயிட்டாக இருக்கிறது, மைலேஜ் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறது. ஏன்னா இந்த மாதிரி வண்டிகள்லாம் நம்ம ஆர் ஒன் ஃபைவ் we த்ரீயே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி வரைக்கும் கொடுக்குது, forty five to fifty, fifty five, சில பேருக்கு சிக்ஸ்டி வரைக்கும் கொடுக்குது. ஆனால் இந்த வண்டி வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் கில்லியாக ஓடி விற்றுக்கிட்டு இருக்கிற வண்டி தான் பார்த்திங்கன்னா Yamaha mt fifteen. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வண்டியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா சியான் ஸ்டோமு. மொத்தம் இது அந்த கலர் வந்து ஆறு கலர் வருது. ஒன்று சியான் ஸ்டோம் இப்போ நம்ம கையில் இருக்கா, அப்புறம் ரேசிங் ப்ளூ, அதுக்கப்புறம் ஐஸ் ப்ளூ வெர்மிலியன் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் டார்க் மேட் ப்ளூ, அப்புறம் மெட்டாலிக் பிளாக்கு. அந்த வண்டி தான் வந்து மெட்டாலிக் பிளாக் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட நேபாளத்துக்கு வந்துருந்துச்சு. அப்புறம் மெட்டாலிக் பிளாக் டிஎல்எக்ஸ் இந்த கலர் வந்து எனக்கு ஸ்பெஷலாக இந்த கலரும் நம்ம நேபாளத்துக்கு நம்ம கூட வந்து அந்த மெட்டாலிக் பிளாக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த கலரும் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு கலருமே பார்க்க டக்குன்னு இப்போ கேட்சியாக இருக்குங்க. வண்டியில் மக்களுக்கு பிடிச்சது எல்லாமே இந்த ஹெட்லைட் தாங்க. அப்படியே நம்ம ஆவெஞ்சர்ஸில் வர்ற ஒரு கேரக்டர் மாதிரியே இருக்கும். அது என்ன கேரக்டர்னு எனக்கு சொல்ல தெரியல. அவ்வளோ ஒரு நைன்டி கிட்ஸ் கிடையாது, நான் எயிட்டி கிட்ஸுன்றதுனால அந்த கார்ட்டூன்லாம் தெரியாது. யாருக்கும் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிளாக் பேந்தரா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. இது கீழே வந்து ஹெட்லைட் வந்து ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ப்ரொஜெக்டர் வந்து தனியாக நம்ம வந்து இப்போது எஜ்ஏஜி ஃபாக் லேம்ப்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரியே இருக்குங்க, தனியாகவே இருக்குது. இதை வந்து ஒரு அடாப்டர் மாதிரி அப்படியே வச்சு வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு கண்ணு மாதிரி இன்னொரு டிஆர்எல், ஸோ டிஆர்எல் மட்டும் பகலில் எரியும், இது ஹெட்லைட் வந்து நைட்டு எரியும். சூப்பராக அந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது பார்த்துடுங்க. பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாகவே இருக்குது. பிளாஸ்டிக் குவாலிட்டி எல்லாமே பயங்கர பெஸ்ட்டு. இதில் வந்து டுவெல் சேனல் ஏபிஎஸ் கிடையாதுங்க, சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் இந்த வண்டி நான் வச்சிருக்கிறது. ஆனால் எம்டி ஃபிஃப்டீனில் எல்லாமே வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான். இந்த வண்டி ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் சிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி நாலு பிஎஸ் பவரை டெலிவரி பண்ணுதுங்க. மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஒன்று என்எம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஃப்ரண்ட் பிரேக்கும் டிஸ்க் தான், பேக் பிரேக்கும் டிஸ்க் தான். ஃபியூல் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டரு கே டேங்க்குங்க. பத்து லிட்டர் டேங்க்கு போதுமா அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா இதோட மைலேஜ் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பத்து லிட்டர் கெப்பாசிட்டி போதும் ஓரளவு. பெரிய அளவில் உங்களுக்கு வந்து நீங்கள் லாங் ரைடு போனாலுமே கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டருக்கு ஒரு ஃபுல் பண்ணாலே நீங்கள் நானூறு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிடலாம். இந்த சியான் ஸ்டோம் அப்படிங்கிற க இதில் வந்து இந்த க்ரீன், இது வந்து ஒரு க்ரீன் தான் பார்த்துடுங்க. கேமராவில் எப்படி தெரியும் தெரில. இது வந்து ரெண்டு அலாய் வீல்லையும் அழகாக கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டியாக இருக்குது. அந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அலாய் வீலில் பெயிண்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வைசரில் ஒரு கவுல் இருக்கும் இல்லையா, அந்த கவுலில் Yamaha அப்படிங்கிற லோகோவை போட்டுட்டு mt one five இதையும் போட்டுட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டேங்க்கு மேலே ஒரு லைனு, அதுலேயும் Yamaha logo அழகாக இருக்குதுங்க. இந்த மூணு இடத்துல மட்டும்தான் இந்த கலர் இருக்குது. மற்ற இடத்துல வந்து பிளாக்கும் ஒரு மாதிரி ஆஷ் கலர் ஆஷ் கலருமே கொடுத்துருக்காங்க. ஸோ Yamahaவுடைய லோகோ இப்போ இதுவா இதுவான்னு தெரியல, இல்லைன்னா எம்டிக்காக மட்டும் இந்த லோகோ கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத எனக்கு சரியாக தெரில, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த வண்டியோட ஓனர் சொன்ன ஒரே கம்ப்ளைண்ட்டு, இதில் எதுக்கு ஏன் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க, நூற்றம்பது சிசி வண்டியில் எதுக்கு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார். ஏன்னு தெரில, அவருக்கு இது அன்கன்வீனியண்ட்டாக இருக்கா என்னன்னு தெரில. பட் இதை வச்சு பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. லிக்விட் கூல் இன்ஜின்ங்கிறதுனால உங்களுக்கு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கெஸ்ஸிங்கு. அது எப்படின்னு தெரில. ரெண்டு சின்ன சைஸ் இன்ஜின் தாங்க, ரொம்ப சின்னதாக இருக்கு பாருங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி தான். ஆனாலும் லிக்விட் கூலுங்கிறதுனால பெருசு பெருசாக ஒன்றும் டிசைன் பண்ணப்படலை. ஆனால் இன்ஜின் பார்க்குறதுக்கும் குட்டியாகவும் அழகாகவும் இருக்குது. ஒரு நேக்கட் பைக்கை வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணால் தான் அழகாக இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாகவே அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வண்டியை மெயினாக வந்து நிறைய பேர் இப்போ மைனஸாக சொன்னது பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சீட்டு வந்து அகலம் கம்மி, ரொம்ப நீளம் கம்மி. ஆனால் நீங்கள் மற்ற பைக்கை கம்பேர் பண்ணும்போது இதிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 பார்ட் வந்திருக்கும், வந்து தான் உங்களுக்கு லைட்லாம் போகும். ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் இந்த இதில் வந்து சீட்டுக்கு கீழேயே பேக் லைட்டில் டியா பேக் பிரேக் லைட்டு கொடுத்துட்றதுனால உங்களுக்கு கம்பார்ட்மெண்ட் கிடையாது. இது கரெக்டாக அந்த எண்டில் வந்து சீட்டு முடிகிற மாதிரி வச்சிருக்கிறது. சீட்டு இவ்வளோட சின்னதுனா இருக்கிறதுனால உங்களுக்கு சின்னது மாதிரி தெரியுது. பட் ஆனால் ரெண்டு பேரும் கம்ஃபர்ட்டாகவே உட்கார்றதுக்கு உண்டான ஒரு வ வசதி தாங்க இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ்ல கூட ரொம்ப இதுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ரெண்டு தனித்தனி ஸ்பிளிட்டு சீட்டாக இருக்கும். பட் இது ஒன்று கண்டினியூட்டி சீட்டாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் நல்லாவே போய்க்கலாம். பில்லியனாக உட்காந்துருக்கவங்க பிடிச்சிக்கிறதுக்கு நல்லாவே ஒரு கிராப் ரயில் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ரயில் கொடுக்கல, ரொம்ப ரொம்ப ஒன்றும் கிடையாது, ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லக்கேஜ் வைக்கிறனால இதில் வச்சு கட்டிக்கிடலாம். மற்றபடி வண்டி வந்து ஃபுல் நேக்கடாக இருக்குங்க. ஒரு ரெண்டு வீலு, ஒரு டேங்கு, ஒரு சீட்டு, ஒரு இன்ஜினுங்கிற மாதிரி இருக்குது. ஷாக் அப்சர் வந்து எல்லாரும் வழக்கமாக சொல்கிற மாதிரி நல்ல அட்ஜஸ்டபிள் ஷாக் அப்சர் தான். எல்லா வண்டியிலுமே இப்போ வந்து மேக்ஸிமம் பைப்ரே பிரேக் தான் வருது. பட் ஆனால் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ். டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி எம்எம் தான் சின்னதாக கொடுத்துருக்காங்க. எப்படின்னு தெரில, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ப பல வண்டிகள் இந்த ரேஸ் ஒரு கொஞ்சம் ரேசிங் டைப்பில் இருக்கிற பைக்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு கொஞ்சம் அகலமாக கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து டூ டுவெண்ட்டி எம்எம் தான் பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டூ எயிட்டி டூ எம்எம், அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் அதில் இந்த வயசுக்குள்ளே ரஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த வண்டியோட ஓனர் வந்து பீச் ஓரத்தில் இருக்கிறாரு. ஸோ அதனால் இருக்கலாம், ரஸ்ட்டு ஆக இருக்கலாம். மற்றபடி எல்லா வண்டியிலையும் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆ சரிங்களா. இதோட சைலன்சர் வந்து அப்படியே R one five V three தான். நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட்டாக தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு வி த்ரீயோட சைலன்சர் தான். சைலன்சரோட சவுண்டுமே வந்து ந நல்லா இருக்குங்க. ஒரு நார்மலாக ஒரு வண்டி போகிற சவுண்டு தான். மற்றபடி ஓன்னு கத்திட்டுலாம் போகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு வேட்டை நாய்க்கு வந்து அப்படி ஒரு முதுகில் ஒரு முதுகெலும்பு இப்படி வெளியே வரைக்கும் வந்திருக்கும். பட் வயிற்றுல எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இதில் ஒரு இரும்பு கம்பி மாதிரி இவ்வளோ நீளம் வருது. கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு அடி வந்துட்டு தான் உங்களுக்கு வந்து நம்பர் போர்டுக்கு கீழே வருதுங்க. இடையில குறுக்கிடுக்கிறதுக்கு மன்னிக்கவும். இந்த நேக்கட் டிசைன் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கேடிஎம் டியூக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது அதில் வந்து ஒரு ஒரு முழுமை இருக்க மாதிரி இருக்காது. ஆனால் வந்து இதில் வந்து ஒரு முழுமை இருக்குங்க.
டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் பதினேழு இன்ச்சு, ஃப்ரண்ட்லேயும் பதினேழு இன்ச்சுங்க. சில பைக்குகள் தான் இப்படி அமையும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே ஒரே சைஸில் அமையுது. பட் ஆனால் கொஞ்சம் சைஸ் தான் மாறுது. நூற்றி நாற்பது எழுபது பதினேழு அப்படின்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறு எண்பது பதினேழு அப்படிங்கிறது பார்த்துக்கிடுங்க. ஸோ ரெண்டுக்கும் இந்த ஒரு வித்தியாசம் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. டியூப்லெஸ் டயர்ஸ் தான் எல்லாமே. அலாய் வீல்ஸுங்கிறதுனால டியூப்லெஸ் டயர் தானே. பில்லிய பில்லியனுக்குமே வந்து நல்லாவே ஃபுட் ரெஸ்ட் இருக்குதுங்க. அவங்க உட்கா நானும் உட்காந்து பார்த்தேன். இந்த பையன் வந்து கொஞ்சம் தூரம் அவனை வீட்டில் விடுற வரைக்கும் நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். நல்லாவே நம்ம கிரிப்பு பிடிச்சிக்கிட்டு இதில் ஒரு கையை வச்சு பிடிச்சிக்கிட்டா நமக்கு வந்து நல்லாவே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ பில்லியனாக ஒரு ஸ்டார்டிங் கப்புள்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த வண்டி வாங்கினா நம்ம பாய் ஃப்ரெண்டு கூட போகலாம், ஒரு சேஃபாக போகலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கு இதை வாங்கி கொடுங்க. என்ன அவன் எங்கே வாங்கி கொடுவான், நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். அதுதான் சொல்ல வரேன். இந்த டயரை பற்றி சொல்லி ஆகணுங்க. இந்த டயர் வந்து இப்படி இருக்கிறதுனால தான் long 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 ago போய்கிட்டே இருக்குது. நான் இவ்வளோ நாள் லாங் ரைடு போனதில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த டயர் பேக் டயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயர் நல்ல மோடாக நல்ல பெருசாக அகலமாக இருந்துச்சுன்னா அந்த வண்டி நூறு சிசி வண்டியாக இருந்தாலுமே அது எவ்வளோ லாங்னாலும் அது போகும். அதுக்கு வந்து ட அந்த வண்டி வந்து நம்ம நம்மளை டயர்டாக்காது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்ச விஷயங்க. ஏ ஜப்பான்காரன் என்னென்னத்தையோ கண்டுபிடிக்கிறான், இந்த காயல் பண்ணதுக்காரன் நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன். பார்த்தீங்களா? ஒரு வண்டியில் நம்ம நிறைய சொல்லிட்டு இருந்தால் குறைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு இந்த வண்டியில் பிடிக்காத ஒரு விஷயம் அந்த செயின் பார்த்துடுங்க. செயின் கொஞ்சமாச்சும் தடியாக இருந்திருக்கணுங்க. செயின் ரொம்ப சின்னதாக இருக்குது. என் பையனோட சைக்கிளில் கூட இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். செயினும் சின்ன சின்னதாக இருக்குது. அந்த செயினுடைய அந்த செயின் ப்ராக்கெட்டும் ரொம்ப சின்னதாக இருக்குங்க, பொடுசாக இருக்குங்க. அது வந்து அது எவ்வளோ தூரத்துக்கு குவாலிட்டியாக இருக்கும், இல்லைனா அது எதுக்காக இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் தடியாக வச்சா என்ன கெட்டாக போயிட போகுது. ஸோ அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படி இருக்குமோ என்னன்னு தெரில. டயர் ஹக்கரு, அதுக்கு மேலே மட்காடு எல்லாமே ஒரு யூனிக் டிசைனில் இருக்குங்க. சரி, இதில் வந்து இவ்வளோ நேரம் நம்ம வந்து வண்டியோட டிசைனு அது இது என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்குங்கிறத ஓரளவு பார்த்தோம் இல்லையா. நம்ம அடுத்ததாக இதோடைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி நான் சொல்லி ஆகணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் என் கூட வந்திருக்கிறாப்புல. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் நார்மலாக கொடுக்குதான். நல்லா வெரைட்டி ஓட்டினாலே நாற்பத்தஞ்சு கொடுக்குதான். கொஞ்சம் நார்மலாக சிட்டிக்குள்ளேயும் பார்த்து பார்த்து ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கொடுக்குதுன்னு நம்ம இந்த வண்டி ஓனர் சொன்னாப்புல. பிக்கப் அந்த ஒரு விஷயம் இதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. பட் அது சேஃபான ட்ராபேக் தாங்க. நான் சொல்கிறது எத்தனை பேருக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு தெரியல. இந்த வண்டி வந்து ரெடியாக அப்படி த்ராட்டில் முறுக்கணுன்னு அப்படி ஒயின்னு பறக்கலாம் செய்யாது. கொஞ்சம் மெல்ல தான் போகும், கொஞ்சம் ஹார்டாக வந்து வண்டி போன மாதிரி தான் இருக்கும். அது நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு அட்ரலின் வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் வரவே கூடாது. வண்டியை முறுக்குன உடனே உருன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், அது எப்போவுமே நல்லதாக இருக்காது. நம்ம மைண்டு ரெடியாக இருக்காது, வண்டியை ரெடியாக இருக்காது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து செகண்ட் கியர் தேர்ட் கியரில் நம்ம ஒரு ஹண்ட்ரட் தொட்டோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம மைண்டு ஒரு டக்குன்னு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பிச்சு பிடுங்கி போகலாம் இல்லையா, உங்களுக்கு ஸ்பீடாக போகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா. மற்றபடி இந்த நார்மல் இந்த ஸ்பீடு வந்து ஓகே, இந்த இந்த பிக்கப் வந்து ஓகே அப்படின்னு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ மற்றவங்க இந்த வாங்குற டூ கே கிட்ஸுக்கு வந்து இந்த பிக்கப்பை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாமே. R one five V three நல்ல பிக்கப்பில் இருக்குல்ல, நானும் அதை ஒத்துக்கிறதான் செய்யணும். சின்ன பசங்களோட மைண்ட் செட்டு. இந்த வண்டியில் வந்து இந்த வண்டியோட யூனிக்கு டிசைனுக்கு சம்மந்தம் இல்லாத ரெண்டு கலர் இது உள்ளே இருக்குங்க. நீங்கள் பார்த்தவங்க டக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நானே சொல்கிறேன். இந்த பாருங்க, இந்த ஒரு ஷாக் அப்சரில் கோல்டன் இதில் அப்சைட் டவுன் ஷாக் அப்சர் தானே. ஓ, அதை நான் சொல்ல மறந்துட்டேனோ. இதில் வந்து அப்சைட் டவுன் ஷாக் அப்சர் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஷாக் அப்சரில் வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லோ கலர். ஸோ இந்த ரெண்டு கலருமே வந்து இந்த வண்டிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு கலருங்க. என்னப்பா டிஸ்பிளே இந்த கலரில் இருக்குது? ஓகே ஓகே, தம்பி சொன்னாப்பில் இது வந்து அவர் கடைக்கு போயிட்டு அவர் வந்து டிஸ்பிளே ஸ்க்ராட்ச் ஒட்டுங்க அப்படின்னாரா. அப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இவங்க ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஹேண்டில் பாரில் வந்து வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் எல்லாமே இருக்குது. எனக்கு இதில் நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ நம்ம கை வச்சு இப்போ ஓட்டுறோம். இப்போ ஓட்டும் போது நம்ம ஹார்ன் அடிக்கணும்னா ஹார்ன் சுவிட்ச் இங்கே தானங்க இருக்கணும். இப்போ என் கையோட விரலை பாருங்கள், இந்த நேரில் தான் என் கை இருக்கும், சரிங்களா? அப்போ நம்ம இதில் தான் அடிக்க முடியும். பட் இவங்க ஹார்ன் எங்கே வச்சுருக்காங்கன்னா மேலே வச்சுருக்காங்க. நம்ம எப்போவுமே வந்து மேலே கையை தூக்குன மாதிரி இருக்க வேண்டியிருக்கு. இப்போ ஹார்ன் அதிகமாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது கையை தூக்கி அடிக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் விரலை பாருங்கள், நமக்கு தூக்கும் போதே நமக்கு கொஞ்சம் பெயின் வந்துடும். ஸோ நார்மலாக இதில் இருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும். பட்டு எப்படி வச்சாங்கன்னு தெரில. சாவி போட்டு ஆன் பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே காட்டுறேன். உங்களுக்கு காட்ட முடியுமா? இந்த கலரில் தெரியுமா? கொஞ்சம் தெரியுது, பார்த்துக்கிடுங்க. சரியா, நானே சொல்லிடுறேன். நியூட்ரல் லைட் எரியுது, அப்புறம் கியர் இண்டிகேட்டர் இருக்குது. ஐயோ, அது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டில். இது வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இப்போ உள்ள ஒரு டிஸ்பிளேங்க. ப்ளூடூத்தில் வந்து உங்களுக்கு கால் வந்தாலும் சரி, மெசேஜ் வந்து எஸ்எம்எஸ் வந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு இந்த இதில் மென்ஷன் ஆகும். ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆப் மூலமாக வந்து அதை நம்ம கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். நம்ம டிஸ்பிளேவை மாற்றுறது, சேஞ்ச் பண்ணுறது எல்லாத்தையுமே இது பண்ணிக்கலாம். மெமரி பண்ணுறதையும் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்பிளேல வந்து எப்போவுமே இருக்கிற மாதிரி தான், கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம். பட் இந்த சைஸுக்கு இந்த டிசைனுக்கு இது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நல்ல டீட்டெயில்ஸ் நிறைய பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த செயின் மாதிரி எனக்கு பிடிக்காத இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இண்டிகேட்டரில் எல்இடி கிடையாது, பல்பு தான் வச்சுருக்கிறாங்க. பல்புக்கு திறந்த மண்டையில் இவ்வளோ யூனிக்காக இன்டர்நேஷ்னல் டிசைனில் வண்டியை கொடுத்தவங்களுக்கு இந்த இடத்துல பல்பு போட வேண்டாம், டிஸ்பிளே இது இப்போ எல்இடி போட்டு விட்ருவோன்னு சொல்ல பார்க்க தெரியாதா? இதில் வந்து அடிஷ்னல் ஃபியூச்சராக ஒரு சில ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. அதை வந்து நான் என்னால் சொல்ல தெரியாத வாயில், அதை நான் உங்களுக்கு படித்தே சொல்கிறேன். Y connect, V V A, gear position indicator அது இதில் இருக்குது.
Fuel consumption indicator, shift timing light, அதாவது கியர் ஷிஃப்ட்டை வந்து இதுக்குள்ளே நீ மா சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டைமிங் லைட்டு, அப்புறம் விவிஏ இண்டிகேட்ரு, அது என்னன்னு தெரியல, side stand engine cut off சுவிட்சு, அப்புறம் பொசிஷன் லைட்டு, எல்இடி, ஓ பொசிஷன் லைட்டு எல்இடி இல்லையா, ஓகே ஓகே. அப்புறம் ஃபோன் பேட்ரி லெவல் ஸ்டேட்டஸ், ஓ ஃபோனுடைய பேட்ரி லெவலும் அந்த இடத்துல டிஸ்பிளேல தெரியுமாங்க, வேறு லெவலு. அப்புறம் மெயின்டெனன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸு, அது எல்லா வண்டியிலும் வரும் ஓரளவு. லாஸ்ட் பார்க்கிங் லொக்கேஷனு, ஓ ஆப் மூலமாக வந்து லாஸ்ட்டாக பார்க் பண்ண லொக்கேஷனை நம்ம பார்த்துக்கலாமாங்க. மால் ஃபங்க்ஷன் நோட்டிஃபிகேஷன், அப்புறம் ரெ ரெவ்ஸ் டேஷ்போர்டு, ஒரு என்ன மாதிரியான திரு த்ராட்டல் கொடுக்கலாம் அப்படிங்கிறத டேஷ்போர்டில் நமக்கு கொடுக்கறது. அப்புறம் ரேங்கிங், அப்புறம் அலுமினியம் ஸ்பிங்காம், அது என்னன்னு தெரில. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களா?
ஓகே கைஸ், அப்படியே சன்செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் மட்டும் நம்ம லைட்டாக பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு கீர் போட்டேன், வண்டி மூவ்மெண்ட் பாருங்கள். ஆ அதான் அந்த ரெடி பிக்கப்பு வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது தரமான சைஸுங்க. ஆனால் பாருங்களேன், நான் வந்து ஃபோர்த்து கீர் போட்டு அது தேவையான அளவு வண்டியை நான் த்ராட்டல் கொடுத்தேன் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது கீரில் எண்பது வந்திருக்கு. ஆறாவது கீர் இருக்குங்க. இது சொல்ல மறந்துட்டேன் நான், நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். அது மறக்க தான் செய்யும். நமக்கு என்ன அவ்வளோ ஒரு புலியா எக்ஸ்பர்ட்டாக நான் த்ரீ ஜே ஆட்டோ எக்ஸ்பர்ட் மாதிரி நான் புலியா பாருங்க. இதில் வந்து ஆறாவது கியர் இருக்குங்க. ஆறாவது கியர் இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வந்து லாங்கு அடிக்கும்போது போகுதே போகுதேன்னு பைபாஸ் போய்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்களும் போய்கிட்டே இருக்கலாம். கியர் இப்போ ஆறாவது கியர் இருக்கிறதுனால இன்ஜின் வந்து கஷ்டப்படாது. உங்களுக்கு ஓட்டுறதுக்கும் வந்து ரொம்ப டயர்டாக தெரியாது பார்த்துடுங்க. அதனால் போய்கிட்டே இருக்கலாம். டயரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பல்ஜியாக அகலமாக இருக்கிறதுனால இந்த கார்னரிங்லாம் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போகலாங்க. இந்த வண்டியோட வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தோரு கிலோ தான். அப்போது படுத்து எந்திரிச்சு சும்மா சைக்கிளை தூக்கிட்டு போகிற மாதிரி கீழே விழுந்தாலும் தூக்கி தூக்கிட்டு க அக்குள்ளே வச்சுட்டு போயிடலாம் போல இருக்குது. ஸோ நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் அதுக்கப்புறம் ஃபேமிலியாக போகிறதுக்கும் கப்புள்ஸாக போகிறதுக்கும் ஒரு சேஃப்டியான வண்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொன்னதை அது வந்து க கேட்கும். பட் நீங்கள் அதிக அளவுக்கு அதிகமாக சொன்னீங்கன்னா அது கேட்காது. சரியா? இந்த ரே ரேஸில் விடுற காளைகள் வந்து அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடித்து நொறுக்கும். நீங்கள் என்னென்ன சொன்னாலும் வே விரட்டி போய்கிட்டே இருக்கும். பட் இந்த ஜல்லிக்கட்டில் விடுற மாடு இருக்கு பற்றிலா, வேகத்துக்கு வேகம், வீரத்துக்கு வீரம், விவேகத்துக்கு விவேகம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த வண்டி தேவைன்னா ஸ்பீடு கொடுக்குது, இல்லைன்னா அது பாட்டுக்கு உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு போகுதுங்க. அப்படி ஒரு அருமையான வண்டி. அட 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 வண்டிடா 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 வண்டிடா, செம ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க. செம ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. வந்து ஃப்ரண்ட் லுக்கு பேக் லுக்கு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண், அந்த வாய், அந்த மூக்கு, அது முறுமிட்டு இருக்கிற மூக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு இந்த மாதிரி வண்டிகள்லாம் டிசைன் பண்ணும்போது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிருகம் மாதிரி இல்லைன்னா ஒரு மனுஷன் மாதிரி ஒரு டிசைன் பண்ணிடுறாங்களா, அதில் ஒரு உயிர் இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் ஆகிடுதுங்க. அதனால தான் என்னைய மாதிரி பைத்தியக்காரனுங்களாம் அந்த வண்டி மேலே உயிர் இருக்கிற மாதிரி வண்டிக்கு ஒரு பேரை வச்சு அதை பேசிக்கிட்டு அதை வச்சு அந்த வண்டியை வச்சு ரொம்ப லைஃப்பில் ஒரு ஈக்குவல் ப பார்ட் மாதிரி நம்ம ஆக்கிடுறோம். அருமையான ஒரு இது. இந்த டெயில் லைட்டுமே வந்து வந்து நல்ல விசிபிள் கொடுக்குதுங்க. தூரம் தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு டெயில் லைட்டு நல்ல விசிபிள். சைலன்சர் சவுண்ட் வந்து நார்மலாக ஒரு வண்டிக்கு இருக்க மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா, சைலன்சர் சவுண்டு வந்து நார்மலாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு போகும். யாராவது எக்ஸ்ட்ரா வெளி மார்க்கெட்டில் சைலன்சர் வேணும், நல்ல சவுண்ட் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் வாங்கி மாட்டிக்கிட்டு சுற்றுங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரன்ட்ட பின்னாடி ரிவீட் வாங்குங்க.
ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து ஓரளவு சொல்லிட்டேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம க கதையை பற்றி தெரியும்ல உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் வேணும்னாச்சுன்னா நீங்கள் நெட்டில் தேடினாலே ஓரளவு கிடைக்கும். இல்லைனா உங்கள் பக்கத்தில் உள்ள Yamaha ஷோரூமுக்கு போய் கம்பெனிக்காரன்ட்ட ப்ரௌச்சர் வாங்கி பார்த்துக்கிடுங்க, சரியா? இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாங்கும்போது ஒன்று தொண்ணூற்றி நாலு வாங்கியிருக்கிறார், ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய்க்கு. ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கூட்டிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ் ஆன்ரோடு ப்ரைஸ் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வருது. ஸோ ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னாச்சுன்னா விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துட்றீங்க, இந்த மாதிரி ஒரு இன்ஜின் கொடுத்துட்றீங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் கொடுத்துட்றீங்க அப்படிங்கிறக்காக இவ்வளோ ரேட்டு வாங்க முடியுமா? உங்கள் இன்ஜினில் கொஞ்சம் கோளாறு இருக்குல்ல, கிழிஞ்சிக்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியும் கிடையாது. நாங்கள் எல்லாத்துக்குமே பொறுத்துக்க முடியும். நீங்கள் கொஞ்சம் துட்டுக்கு கொஞ்சம் பொறுத்துருக்கலாம்ல, கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்ல. ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா எழுபதாயிரரூவா போல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வண்டி ஒர்த்து. என்னத்த போங்க, நான்லாம் தண்டர்பேர்டு முந்நூற்றம்பது சிசி வாங்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா தான் ரெண்டாயிரத்தி பதினேழில். இன்றைக்கி பாருங்க வண்டியோட விலையெல்லாம் எங்கேயோ போய் நிற்கிது. ஸோ அதாங்க விலை, வண்டியோட விலை. இந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டூ கே கிட்ஸுக்கு ஒரு பர்ஃபெக்டான வண்டி. பட் ஆனால் என்ன கொஞ்சம் ஆஃபீஸ் போகிறவங்க, கொஞ்சம் லாங்காக ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் அந்த மாதிரி போகிறவங்களுக்கும் மைலேஜ் வைஸில் பார்த்தீங்கன்னா சூப்பரான வண்டி. பெர்ஃபார்மன்ஸு, பிரேக்கிங், லைட்டிங்ஸ் எல்லாமே வர்ச்சு தான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த mt fifteen எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.